வணக்கம் அண்ட் welcome சகோ. இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிகுந்த சந்தோஷமாக இருக்குது. அதே சந்தோஷமாக நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துருங்க. அப்படி இன்ஸ்டாகிராமத்தில் நம்மளை ஃபாலோ பண்ணது இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கங்க. அந்த ஹை பாயிண்ட்ஸ்னு ஒன்று இருக்குது, அதை கொஞ்சம் கொடுத்துடுங்க. ஒரு 4 பேர் சேர்த்து பார்ப்பாங்க. அவ்வளோதான், வீடியோக்குள்ளே வைக்கலாம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா டூல் பாக்ஸ் தான். இதுக்கு முன்னாடி பண்ண கேரம் போர்டு பயங்கரமான ஒரு வரவேற்பு பெற்றிருந்தது. அதே வரவேற்பு அதே ஒரு ஹைப்பை நீங்கள் இதுக்கும் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த டூல் பாக்ஸ் என்ன பண்ணிக்கிறேன்னா, முதல்ல ஒரு கட்டை எடுத்து ஒரு பாக்ஸ் மாதிரி செஞ்சுட்டு அது போக செகண்ட் லேயர், அதாவது செகண்ட் லேயரில் வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறது வந்து ஃபஸ்ட் லேயரோட க்ளோசிங் வந்து செகண்ட் லேயர் தான். அந்த மாதிரி பண்ணுற மாதிரி ஒரு டூல் பாக்ஸ் வந்து பண்ணிக்கிறேன். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பல டூல் பாக்ஸ் செஞ்சுக்கிறேன்னா கிடையாது, இதுதான் ஃபஸ்ட் டைமு. அதுக்காகவாது இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்துட்டு உங்களோட ஆதரவு கொடுங்க. நீங்கள் இது மாதிரி ஏதாவது ஒரு புது புது விஷயத்தை செய்யலான்னு இருக்கும்போது ஐயோ எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குதே, நான் கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன், இதை நம்ம பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு டவுட் இருந்தால் தயவுசெய்து அந்த டவுட்டை தூக்கி ஒரு ஓரமாக வச்சுட்டு எதை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை பண்ணிடுங்க. ஏன்னா ரொம்ப நாளைக்கு இதை பண்ணணும் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிற அந்த அரிப்பை விட, அதாவது அந்த ஏக்கத்தை விட உடனுக்குடனே செஞ்சு முடிச்சுட்டு பாடா செஞ்சாச்சு அப்படிங்கிற ஒரு நிம்மதியோடு நீங்கள் போய் படுத்து தூங்கிடலாம். அந்த மாதிரி தான் இதுவுமே. இந்த டூல் பாக்ஸு செய்கிறதுக்கு நாங்கள் எடுத்துக்கிட்ட பொருள் என்னென்னா, ஸ்கிராப்பில் இருந்து கொஞ்சம் மரங்கள், அதாவது நீங்கள் ஃபுல் மரமாகவே வுட்டில் வாங்கிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா கொஞ்சம் சின்ன சின்ன மரம் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் வேலை அதிகமாக செய்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் அதை கிரைண்டிங் பண்ணுறதுக்கான கிரைண்டிங் மோட்ரு, சைனிங் பண்ணுறதுக்கான பாலிஷ் வீலு, அப்புறம் வுட்டாக இருக்கிற வீலு. அந்த வுட்டாக இருக்கிற வீலு எல்லாத்தையும் கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க. எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸும் இல்லாமல் அதை இருக்காதிங்க. அது ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்குது அந்த வீல் மட்டும். சேஃபாக யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ண தெரியாதவங்க தயவுசெய்து அதை யூஸ் பண்ணவே வேண்டாம். மெஷரிங் பண்ணுறதுக்காக டேப்பு, ஃபெவிக்காலு, சின்ன சின்ன நெயில்ஸு, அப்புறம் போல்ட்டு, விண்டோ கீழே அந்த டோர் ஓப்பன் பண்ணுறதுக்கும் க்ளோஸ் பண்ணுறதுக்கு அதுக்காக அதை யூஸ் பண்ணியிருக்குது. செய்முறை விளக்கு எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். முதல்ல ஒரு உட் பலகை எடுத்து, உட் பலகை எடுத்து அதை ஃபுல்லாக வந்து ஷைன் பண்ணி பாலிஷ் பண்ணிக்கணும். பாலிஷ் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட் லேயரை நம்ம க்ரியேட் பண்ணணும். ஃபஸ்ட் லேயரை க்ரியேட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபுல்லாக ஷைனிங்காக தேய்ச்சி ஒரே ப்ராப்பராக மட்டமாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிவிட்டு அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெட்டிட்டிங்கன்னா எக்ஸ்ட்ராவாக எதுவும் கிரைண்டிங் பண்ண தேவையில்லை. சப்போஸ் எச்சு கம்மியாக வெட்டிட்டிங்கன்னா உட்காந்து மாங்கு மாங்குன்னு மோட்டரில் போட்டு இழைக்கிற மாதிரி ஆகி போயிடும். அதாவது உங்களுக்கு அதை ஒரு ப்ராப்பர் ஷேப்புக்கு கொண்டு வர மாதிரி ஆகி போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ப்ராப்பராக எல்லா ஷேப்பையும் ப்ளூ பிரிண்ட் மாதிரி எடுத்து வெட்டி வச்சுக்கோங்க. இல்லை செஞ்சதுக்கப்புறம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலான்னு பண்ணிங்கன்னா ஏகப்பட்ட வேலை செய்கிற மாதிரி ஆகும், ஏகப்பட்ட தேவையில்லாத மன உளைச்சலுக்கு உள்ளாவீங்க. ஆல்ரெடி அந்த மாதிரி மன உளைச்சலுக்குள்ளே உள்ள ஆனேன். அதனால் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸாக சொல்கிறேன், எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ப்ராப்பரான ஷேப்புக்கு வெட்டிட்டு எடுத்து ஒட்டி ஃபெவிகால் போட்டு யூஸ் பண்ணி ஒட்டுங்க. ஃபெவிகால் யூஸ் பண்ணி ஒட்டும் போது கொஞ்சம் இதாக இருந்ததுன்னா ஆணி அடிச்சிட்டிங்கன்னா அது அப்படியே இருக்கும். அப்போ ஃபெவிகால் யூஸ் பண்ணிங்கும்போது நல்லா க்ரிப்பாக உங்களுக்கு பிடிச்சிக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு லேயர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதில் தான் நிறைய டூல்ஸ் எல்லாம் போட்டு செகண்ட் லேயருக்கும் மேலே வைக்க போகிறோம். அதனால் ஃபஸ்ட் லேயர் இருக்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஃபுல்லாக இருக்கிறதெல்லாம் ப்ராப்பரான ஷேப்புக்கு தேய்ச்சி வச்சு ஒட்டி நல்லா காய விட்டு மரத்தூளெல்லாம் வருமே, அந்த தூளெல்லாம் வந்து ஃபெவிக்காலில் வந்து பேஸ்ட் மாதிரி பண்ணி இருக்கிற கேப்புகளுக்கெல்லாம் இது பண்ணி விட்டு நல்லா ஒரு 1 or 2 days நல்லா காய விட்டு ட்ரை ஆனதுக்கப்புறம் மோட்டரை வச்சு தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான கேப்பும் இல்லாமல் நல்லா ஷைனிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு வார்னிஷ் அடிக்கிறதுலையோ இல்லை பெயிண்ட் கீது அடிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு பார்க்க பக்காவாக ஃபினிஷிங்காக தெரியும். எந்த அளவுக்கு கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கம்மியான டூல்ஸ் வச்சுக்கோங்க. இல்லை கொஞ்சம் ஹெவியாக பண்ணும்போது அந்த அளவுக்கு டூல்ஸ் வச்சுக்கலாம். இல்லை லைட் வெயிட்டாக பண்ணி ஹெவியான டூல்ஸ் எடுக்கலான்ட்டு எடுத்திங்கன்னா நீங்கள் தூக்கிட்டு போகும்போது கீழே விழுந்துடும், இல்லைன்னா பிடுங்கிட்டு வந்துடும் போடலாமே. அதனால் அளவான வெயிட்டாக வைக்கிற மாதிரி சின்ன டூல் பாக்ஸ் மாதிரி செஞ்சுக்கங்க. இல்லை உங்களுக்கு கொஞ்சம் பெரியதாக வேணும்னா வச்சுக்கோங்க. எது பண்ணுறதுக்கு முன்னாடி சேஃப்டி இது ரொம்ப முக்கியம். அதனால் சேஃபாக யூஸ் பண்ணிக்கோங்க, சேஃபாக வெட்டி கிரைண்டிங் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துட்றேன். இதே மாதிரியான பல பல விஷயங்களை, பல பல புது விஷயங்களெல்லாம் நான் கற்றுக்கிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அதை உங்களுக்கு வந்து இப்படி செய்யலாம், செய்யக்கூடாது, அதாவது எப்படி செய்யணும்னு சொல்லிக் கொடுப்பேனான்னு கேட்டால் கிடையாது, எப்படி செய்யக்கூடாது, இப்படிலாம் செஞ்சிங்கன்னா தப்பாக வரும் அப்படிங்கிறத நான் சொல்லித் தருவேன். அதுலேருந்து நான் எப்படி எப்படிலாம் ஒரு லெசன் கற்றுக்கிட்டேன்னா அதை உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்லுவேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கீழே கமெண்ட் கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இல்லை எங்களுக்கெல்லாம் உங்கள்கிட்ட கேட்கணுங்கிற அவசியம் இல்லை, நாங்களே பெரிய அறிவாளி தாண்டா அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. கீபோர்டு ஆர்ட்டு, கேரம் போர்டு, அதுக்கப்புறம் லோகோ க்ரியேஷன் பண்ணுறதுன்னு ஆல்ரெடி நிறைய இப்போ ஷெடியூல் பண்ணி ப்ராசஸ் பண்ணி பண்ணி வச்சுக்கிறோம். அதுவும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இந்த ஃப்ரீ டைமாக இருக்கும்போது அதை போய் பாருங்கள். அதுபோல் உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி செய்யலாம், இல்லை இதை நீங்கள் கற்றுக்குங்க, இல்லை இதில் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா அதையும் கீழே கமெண்ட்டில் போட்டுவீங்க. வருங்காலங்களில் அதையும் நான் ஒரு கை பார்க்குறேன். எது பண்ணுறதா இருந்தாலும் ஏனோ தானோன்னு பண்ணிட்டு விட வேண்டாம், கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுங்கள். அது எப்படி இருந்தாலும் கரெக்டாக வருதோ இல்லையோ, முடிஞ்ச வரைக்கும் ரிசல்ட் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வரலினாலுமே குறை சொல்கிற அளவுக்கு வராது. கன்சிஸ்டண்ட்டாக இருங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிருந்து விடைபெறுகிறேன். இந்த டூல் பாக்ஸ் எப்படி வந்திருக்குது, ஏது வந்திருக்குங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒர்த்தா இல்லையாங்கிறத சொல்லுங்கள். இது எவ்வளோ ப்ரைஸுக்கு போகும் அப்படிங்கிறதையும் சொன்னீங்கன்னா நான் அது என்ன ரேட்டுக்கு வரும், என்ன ஏதுங்கிறத நானும் பார்த்துக்குவேன். ஸ்க்ரூக்கு பதிலாக போல்ட்டாக போட்டிங்கன்னா நீங்கள் நல்லா டைட் பண்ணிக்கலாம். வேணுங்கிறப்ப லூஸ் ஆகும்போது டைட் பண்ணிக்கலாம், நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரூவாக போட்டிங்கன்னா நல்லா உள்ளே இறங்கியிருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் இது வந்துச்சுன்னா திரும்ப அதை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் போல்ட்டாக போட்டுங்க. போல்ட்டு போடுற அளவுக்கு இல்லை, கொஞ்சம் சின்ன சின்ன இது இருக்க மாதிரி இருந்தால் நல்லா திருகிற மாதிரி ஒரு ஸ்க்ரூ இருக்கும், அதை வச்சு மரத்தில் வச்சு டைட் பண்ணிக்கங்க. ஆணி அடித்தா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், கெட்டியாக பிடிச்சிக்கணும்னு சொல்லிட்டு கண்ட மேனிக்கு ஆணி பக்கத்து பக்கத்தில் வச்சு அடிச்சிங்கன்னா மரம் பூரா பொழந்துட்டு போயிடும், சிரிச்ச மணிக்கே மரம் போயிடும். இதுதான் நம்மளோட டூல் பாக்ஸோட அவுட்புட்டு.